இன்று சொல்லுகின்றவர்கள் மஸ்ஜிதுகள் வந்தது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் மஸ்ஜிதுகள் யாரால் வந்தது என்று சொல்ல மாட்டுகின்றார்கள். முதலில் அங்கே ஒரு இறைநேசர் வந்திருப்பார், ஒரு அவுலியா வந்திருப்பார்கள். உலகிலுடைய வரலாற்றை எடுத்து பாருங்கள், எந்த அவுலியாவும் கூட்டமாக வரவில்லை, தனியாகத்தான் வருவார்கள். நாடை விட்டு வருவார்கள். சொந்த நாடு, அவர்கள் பிறந்த ஊர் எங்கேயாவது இருந்திருக்கும், மரணித்தது எங்கேயாவது இருந்திருக்கும். இந்த தீனுக்கு பணி செய்து செய்து அவர்கள் வாழ்ந்த பகுதி வேறு, மரணித்த பகுதி வேறு. அவர்கள் அங்கே அடக்கம் செய்து விடுவார்கள். அவர்கள் வாழ்ந்ததற்கு அடையாளத்தை ஒன்றை விட்டு விட்டு போவார்கள். அங்கே ஒரு மஸ்ஜித் உருவாயிருக்கும், அங்கே ஒரு சமுதாயம் உருவாயிருக்கும், அங்கே மாற்றம் ஏற்பட்டிருக்கும், அங்கே எத்தனையோ இளைஞர்களை மாட்டி இருப்பார்கள், எத்தனையோ கெட்டவர்களை நல்லவர்களாக உருவாக்கி இருப்பார்கள். அதுதான் இறை நேசர்கள் வாழ்ந்த விட்டு சென்ற அடையாளங்கள். எனவே தான் இங்கே பாதுஷா நாயகம் வந்தார்கள். அவர்கள் பிறந்த பகுதி எது, அவர்கள் வாழ்ந்த பகுதி எது, இங்கே வந்து மறைந்திருக்கிறார்களே, அவருடைய ஷேக் எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதி என்ன? ஒவ்வொரு இறைநேசருடைய வரலாற்றை எடுத்து பாருங்கள். அவர்கள் பிறந்த ஊரில் மரணித்திருக்க மாட்டார்கள்.